வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், உங்களை பத்தி எனக்கு கொஞ்ச நாளாவே நல்லா தெரியும்.
ம்.
நீங்க ஒரு திராவிட ஆதரவாளர், தேர்தல் அரசியல் தேர்தல் கட்சின்னு வந்தாக்க திமுக ஆதரவாளர்.
ம். ம்.
நான் இப்ப நேரடியாவே கேட்கிறேன் சார். இப்ப திமுகல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொத்தடிமையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
அதாவது வாரிசு அரசியலை வந்து ஆதரிக்கிறீங்க, மத்த கட்சியில எல்லாம் வாரிசு அரசியல் இல்ல.
ம்.
கலைஞரை ஆதரிச்சீங்க, இப்ப ஸ்டாலின் ஆதரிக்கிறீங்க, அடுத்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சரா வந்தாலும் ஏத்துக்குவீங்க. இன்னும் ஒரு சிலர் போய் இன்ப நிதிக்கெல்லாம் வந்து கட் அவுட் வைக்கிறாங்க. அவரு திமுக தலைவரா வந்தாலும் ஏத்துக்குவோம் அப்படின்னு கூட வெளிப்படையெல்லாம் சொல்றாங்க.
ம். ம்.
அதே வந்து தொண்டர்களோட பாசம் அப்படின்னு சொன்னாலும் பொதுமக்கள்ல நிறைய பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இப்படி கொத்தடிமையா இருக்கீங்களே, மத்தவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு தர மாட்டேங்கிறீங்களே.
ம். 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 ம்.
இப்ப அதிமுக எடுத்துக்கிட்டாக்க அந்த கட்சியின் உண்மையான தொண்டன் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம்லாம் முதலமைச்சர் ஆக முடிஞ்சிச்சு, இப்படி எல்லாம் மக்கள் கேட்கிறாங்க.
ம். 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 ம்.
இந்த வாரிசு அரசியலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம். ம். இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் வந்து வாரிசுகள் வெவ்வேறு இடத்துல இருக்காங்க. ஸோ உதாரணமா பார்த்தா ஆந்திராவில் வந்து சந்திரபாபு நாயுடு, அப்புறம் மோகன் ரெட்டி இருக்காங்க. அதே மாதிரி கர்நாடகாவில் குமாரசாமி தேவகவுடா ஃபேமிலி இருக்காங்க. அதே மாதிரி நீங்க மகாராஷ்டிராவில், நீங்க இந்தியாவில் நீக்கமற எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த வாரிசு அரசியல்ங்கிறது வந்து நான் ஓப்பனாவே சப்போர்ட் பண்றது என்னன்னா, இந்தியாவுல பன்முகத்தன்மையை காப்பாத்துறவங்க இன்னைக்கு இவங்க தான். ஒவ்வொரு மாநிலத்திலையும் வந்து இந்த வாரிசு அரசியல் இல்லாத மாநிலங்கள் எடுத்துட்டீங்கன்னா பாஜகவோட வேட்டைக்காடாத்தான் இருக்குது. இன்னும் நான் அடிப்படையில சொல்றேன், இன்னும் இந்த வாரிசு அரசியல் இருக்கிறப்ப வந்து ஒரு டைரக்ட் ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஒரு ஜனநாயகத்துக்கு ஒரு மக்களுக்கு விசுவாசமா. ஏன்னா பல தலைமுறையை கடந்து அந்த மக்களோட ஆதரவு இருக்குதுன்னா வந்து மக்களோட நெருக்கமான ஆட்சியா தான் இருக்கிறதுனாலதான் பாத்தீங்கன்னா இங்க இயல்பாகவே வந்து பொருளாதார குறி குறியீடுகள் வந்து எக்கனாமிக்கல் இண்டிகேட்டர் இந்த வாரிசு இல்லாத மாநிலத்தை விட நல்லாவே இருக்குது. ஸோ இது என்னன்னா வந்து ஒற்றைத்தன்மை வர்சஸ் பன்முகத்தன்மைங்கிற பேட்டில் தான் இங்க. ஸோ மக்களுக்கு நெருக்கமான ஆட்சி இருக்கணுமா, மக்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய ஒற்றைத்தன்மையிலே சென்ட்ரலைஸ்டு பவர் அந்த மாதிரி இருக்கணுமாங்கிறத வந்து இன்னைக்கு வந்து வாரிசு அரசியல் தான் வந்து இந்த பன்முகத்தன்மையை மக்களை நெருக்கமாகவும் இன்னும் இந்தியாவில் வந்து ஜனநாயகத்து மேல நம்பிக்கையை காப்பாற்றக்கூடிய அம்சங்கள் இந்த வாரிசு அரசியல் தான் இருக்கு. இப்ப நீங்க இன்னும் வந்து நம்ம இந்த தேர்தல் ஒரு நம்பிக்கை தருது அப்படின்னாலே வந்து அதுக்கு டைரக்டா நம்ம வந்து வாரிசுன்னு சொல்ற ராகுல் காந்தி தான். இப்போ இந்தியாவில வந்து இந்தியன் பாலிடிக்ஸ்ல மைனஸ் காங்கிரஸ்ன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில ஒண்ணுமே இல்லை. நீங்க டைரக்டா வந்து சர்வாதிகாரன்னே சொல்லிட்டு போயிடலாம்.
அந்த ராகுல்ங்கிற ஒரு புள்ளி தான் வந்து இன்னைக்கு இந்தியாவில ஒட்டுமொத்த மாநிலத்தை இணைக்குது. அதற்கு காரணமும் வாரிசு தான். இதே வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, ஒரு டைம்ல வந்து காங்கிரஸ்ல வந்து ரா நரசிம்மராவ் பீரியடுக்கு பின்னாடி சீதாராம் கேசரி இருக்காருல்லங்க, அவரு தலைமையில வந்தப்ப பாத்தீங்கன்னா அந்த காங்கிரஸோட ஓட்டு சதவீதம் மலமா நல்லாவே சரிஞ்சு இருந்தது. அதுக்கு பின்னாடி வந்து அந்த காங்கிரஸை காப்பாத்துறதுக்காக பின்னாடி தான் மறுபடியும் வந்து அந்த வாரிசுன்னு இவங்கெல்லாம் திருப்பி வந்த பின்னாடி தான் வந்து
ஆமா. சோனியா காந்தி எல்லாம் அதுக்காக தான் வந்தாங்க.
காங்கிரஸே பேசு பொருளாச்சு.
ஆமாமா.
காங்கிரஸே பேசு பொருளாகி இன்னைக்கு வந்து இந்தியாவை இணைக்கக்கூடிய பன்முகத்தன்மை கொண்ட அமைப்புன்னா அது காங்கிரஸ் மட்டும்தான் இருக்குது. அதற்கு காரணமும் வந்து காங்கிரஸ்ல அந்த காந்தி குடும்பம் தான். இன்னைக்கு காங்கிரஸ் உங்களுக்கு வேற யாராவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்தியா முழுதும் அறியப்பட தலைவர்கள் யாராவது இருக்காங்களா காங்கிரஸ்ல?
ஆமா.
இல்ல நான் கேட்கிறேன்.
ம். இல்லை.
இல்ல. சோ வாரிசு அரசியல்ங்கிறது வந்து இயல்பாவே அது தவிர்க்க முடியாது. அது வந்து ஒரு டெடிகேட்டட் ஃபேமிலி, அர்ப்பணிக்கப்பட்ட குடும்பம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த விழுமியங்களை கடத்திட்டு தான் போறாங்க.
ம்.
ஸோ இப்ப இந்தியா நீங்க ஏன் கொத்தடிமையா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறீங்க. இந்த கேள்விக்கு பதில் வந்து நான் கொத்தடிமை கிடையாது. ஏன்னா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா திமுகல யாருமே கொத்தடிமை கிடையாது. இன்னைக்கு வந்து திமுக மட்டும்தான் அந்த தலைமையை எதிர்த்தே பேசக்கூடிய தொண்டர்களும் இருக்காங்க. அவர்களுக்கு விருப்பப்பட்டு அவர்களோட கேள்விகளை புரிஞ்சுட்டு அதற்கு தகுந்த மாதிரி கூடிய வினையாற்றக்கூடிய தலைமையும் வந்து அது தலைமுறை கடந்து எடுத்துட்டு வருது. நீங்க எந்த கட்சியிலேயாவது இப்ப குஜராத்ல அந்த பட்டேல் அந்த ராஜபுத் ஃபேமிலிக்கு ஏதோ ஒரு எம் எம்பி அப்பாயிண்ட் பண்ணாங்க, எம்பியை வந்து இது பண்ணாங்க, அதற்கு எதிர்த்து கலகம் பண்ணாங்க. இன்னைக்கு அவங்கள மாத்தி
ஆ ரூபாலா அப்படிங்கிறவர் வந்து ராஜ்புத் வந்து கே கேலி கிண்டல் பேசியிருக்காரு.
ஆ
அதனால அவர வந்து எம்பி பதவியில நிக்க விடாதீங்க. எலக்ஷன்ல நிப்பாட்டாதீங்க அவர அப்படின்னு சொல்றாங்க.
ஆ கேட்கல.
ஆனா பிஜேபி கேட்கல.
ஸோ ஒரு இன்சென்சிட்டிவான இன்சென்சிட்டிவான தலைமை இருக்குது.
வரைக்கும். ஆ, ஆமா.
இன்னைக்கு இதே பார்த்தீங்கன்னா இதே ப்ராப்ளம் தான் வந்து இங்க கோயம்புத்தூர்ல வந்து எம்பி இந்த நாமக்கல்ல கொங்கு மக்கள் கட்சியில நிறுத்தினாங்க. முதல்ல எதிர்ப்பு வந்தது. அப்புறம் அதை கேட்டு இமீடியட்டா வந்து திருத்தி இது பண்ணாங்க.
ம்.
ஸோ
ஆமாமா.
யாரும் திமுகல கொத்தடிமை இல்லை, அவங்களோட விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி வந்து இந்த பன்னெண்டு மணி நேரம் ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஸ்டாலின் கொண்டு வர்றாரு, அதற்கு வந்து உடனடியா வினையாற்றி இது பண்ணாங்க.
ஆ.
ஸோ திமுக தலைமையில யாரும் கொத்தடிமை இல்லை. பட்
ஆமா. திமுக தொழிற்சங்கம் தொமுச வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம் ஸோ அதனால வந்து யாரும் வந்து இங்க அந்த அளவுக்கெல்லாம் கொத்தடிமையா இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை தப்பாங்க. மற்றபடி அரசியல்ங்கிறது வந்து இங்க வந்து ஜனநாயகத்தை நிறுத்துறதுக்கு இந்த கொள்கை, இடஒதுக்கீடு, இதற்கான போராட்டங்கள், ஜனநாயக விழுமியங்களை காப்பாற்றவும் மக்களை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்றதா ஒழிய, நான் வந்து ஒரு சாதாரண தொண்டன், அந்த கொள்கையில ஆதரிக்கிறது, உடன்படுறது இது மட்டும்தான் என் கடமை ஒழிய, அதற்கான ஆளுமைகள் அந்தந்த கட்சியில அந்தந்த தலைமையில வாய்ப்புகள் இருக்கிறப்ப பயன்படுத்திக்குவாங்க ஒழிய, நான் வந்து ஒரு சேர்ந்து சம்பாதிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு இல்லை. நான் என் வேலையை நான் பார்க்கிறேன், அவ்வளவுதான். அது மாதிரி ஒவ்வொரு தொண்டர்களும் அவங்கவுங்க வேலையை பார்க்குறேன். இந்த கொள்கை உடன்படியில தான் வந்து இதை ஆதரிக்கிறாங்க ஒழிய ஆஹ் யாரு வந்து கொத்தடிமையா கிடையாது. இப்போ நீங்க எடுத்துட்டீங்கன்னா திமுகலயே வந்து நிறைய சாரி கலைஞர் குடும்பத்தை தான் இவங்க தாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். கலைஞர் குடும்பத்துல நிறைய வாரிசுகள் இருக்காங்க. மு க தமிழரசு, மு க முத்து, கனிமொழி, மு க அழகிரி, தயாநிதி மாறன், நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
எல்லாரும் வந்துடுறது இல்லை. ஒன் செகண்ட் வந்து அந்த மக்கள் தீர்மானிக்கிறது. அப்புறம் அந்த அந்த இண்டிவிஜுவல் தலைவர்கள், அந்த வாரிசுகளுக்குடைய தலைமை பண்பு, அவர்களுக்கு பொது இடத்துல இடு பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய அக்கறை, இதன்படிதான் வந்து தீர்மானிக்கப்படுகிறார்கள் ஒழிய வந்து எல்லாருமே ஆகிறது இல்லை. இப்ப இந்த திமுகவுக்கு மட்டுமே இந்தியா பூராமே வந்து
இந்த இடத்துல ஆமா சார். நான் கூட ஒண்ணு சொல்ல விரும்புறேன். மு க முத்து மு க முத்து அவர்களை கூட கலைஞர் வந்து வாரிசா கொண்டு வரணும்னு தான் பார்த்தாருன்னு சொல்லுவாங்க. ஆனா மக்கள் ஆதரவு இல்ல.
ம்
அதற்கு ஏற்ற மாரி அவர்ட்ட அந்த ஆளுமை இல்ல.
ம்
அதேபோல மதுரையில அழகிரி அவர்களும் அப்படிதான் கலைஞரோட வாரிசுன்னு சொல்லி தான் எல்லாம் கொற சொன்னாங்க.
ம் தலைமை தலைமையே நினைச்சாலும் வந்து கொண்டு வர முடியாது.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்து ம்.
இப்ப நீங்க கலைஞரே நினைச்சாரு மு க முத்து வாரிசா வரணும்னு முயற்சி பண்ண அப்படி கொண்டு வர முடியல.
ஆ.
அதே மாதிரி இங்க அதிமுகல எம்ஜிஆரே நினைச்சாரு.
ம்.
பாக்கியராஜ் தான் வந்து தன்னோட வாரிசுன்னு அறிவிச்சாரு.
ம்.
அவருனாலேயே வந்து அதைய கொண்டு வர முடியல. ஏன்னா இது வந்து மக்கள் தீர்மானிக்கிறதா, மக்கள் வந்து அவங்கவுங்களோட ஆளுமைகள், அதை வைத்து பொது வாழ்க்கையில அவங்களுக்கு கொடுக்க கெப்பாசிட்டி அந்த மாதிரிதான் தீர்மானிக்கிறதோ இல்லையோ இது.
ம். ம். ம்.
ஸோ இன்னுமே வந்து இந்த வாரிசு அரசியல்ங்கிறது வந்து பன்முகத்தன்மையை தான் காப்பாத்துறது. நீங்க பன்முகத்தன்மைன்னு சொன்னீங்கன்னா என்ன சொல்றேன்னா வந்து இப்ப வந்து வாரிசு அரசியல் ஏன் இந்தியாவுல பன்முகத்தன்மையை காப்பாத்துதுன்னு சொன்னா, இப்ப நாளைக்கு இந்தியா கூட்டணி அமைஞ்சாலுமே வந்து ராகுல் பிரதமரானால் ராகுலோட ஒற்றை ஆளுமையின் கீழே வரவே வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஒரு கூட்டு அடிப்படையில் தான் முடிவெடுக்க முடியும். இப்போ அகிலேஷ் யாதவே வந்து நாளைக்கு அது கீழே வந்தாலுமே வந்து ராகுல் சொல்வதை கேட்டு ஆமாஞ்சாமி பண்ண போறது, தலையாட்ட போறதில்ல. இல்ல மு க ஸ்டாலின் அவர்களும் தலையாட்ட போறதில்ல.
ம்.
எல்லாம் கூட்டு தமிழ் அந்தந்த மாநில மக்களுக்கு உகந்ததா இருக்கிற பத்த வந்து ஒரு கூட்டு முடிவின் அடிப்படையில் தான் எடுக்க முடியும் ஒழிய, மற்றபடி வந்து வாரிசு அரசியல் தவிர்த்த கொள்கை அடிப்படைனா இங்க வந்து காலகாலமா இருக்கிறது இந்த சாதி அடிப்படையின் கொள்கை தான். அதுதான் வந்து இங்க கோலாச்சு. அதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா அது வந்து சென்ட்ரலைஸ்டு கண்ட்ரோல் தான். நீங்க மக்களுக்கு சம்பந்தம் இல்லாதவங்க, தேர்தலை புறக்கணிச்சு கொண்டு வர்றவங்க, இப்ப நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் மாதிரி வந்து இந்த என்டையர் தேர்தல் முறையவே தவிர்த்துட்டு வர்றவங்கனாலதான் வர முடியும். அவங்களுக்கு வந்து எந்த விதமான பொறுப்போ அக்கறையோ வந்து இருக்காது. இன்னும் வந்து பொது மேடையிலையும் வந்து அவர்கள் வந்து மக்களை வந்து
சந்திக்கிறது இல்ல.
சந்திக்கிறது இல்ல. சந்திச்சாலும் வந்து எகத்தாளம் தான் பேசுவாங்க. எகத்தாளம் தான் பேசுவாங்க.
ம்.
ஏன்னா வந்து அவர்களுக்கு தெரியும், நீ என்ன தேர்ந்தெடுக்கல, என் ஜாதி தான் என்னோட தகுதியை நீ தீர்மானித்ததுன்னு தெரியும். இப்ப அந்த வாரிசு அரசியல் பேசுறவங்க யாரும் வந்து இதைய கேள்வி கேட்கறது இல்லை. ஒரு இந்தியாவில ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு, இந்த இங்க வந்து தேர்தல் முறைப்படிதான் வந்து நம்மளோட தலைமையை தீர்மானிக்கிறவங்களோ மேல வரோம்னு சொல்றவங்க. ஜெய்சங்கருங்கிறது யாருன்னே தெரியாது இந்தியாவில வந்து. ஈவன் வந்து ஒரு சதவீதம் பேருக்கு தெரிஞ்சிருந்தாலே ஆச்சரியம்.
ஆ சரி.
நூத்துல ஒருத்தரோ அல்ல ஆயிரத்துக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும். நான் அடிச்சு சொல்லுவேன், ஜெய்சங்கர் ஒரு வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்காரான்னு.
ம்.
இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ண போறவங்க இவரு தான். ஆனா இவரு வந்து யாரும் கேள்வி கேட்கல, எந்த தகுதி அடிப்படையில இவர் வந்தாரு, எந்த எலெக்ஷன்ல நின்னாருன்னு யாரு கேட்கல. அதே மாதிரிதான் இந்தியாவோட நிதி அமைச்சர் அப்படித்தான். ஸோ இந்த வாரிசு அரசியல் பேசுறவங்க யாரும் இதை பேசுறது இல்லை.
ம். ம்.
ஆஹ் பார்ப்பனி என்னைக்குமே வாரிசு அரசியலை பேசாது. ஏன்னா பேசுனா அதற்கு எதிர்வினையா இது வரும்னு தெரியும். ஆனா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க மற்றவங்க தான் அந்த தான் பேசுவாங்க. ரெண்டாவது வந்து வாரிசு அரசியல்ங்கிறது இல்லாதவங்க வர்றவங்கள பார்ப்பனியை வந்து எளிதா வசப்படுத்தி விடும். நீங்க வந்து ஒரு மோடி இல்லை என்ன வேற அந்த வாரிசு அரசியல் ஆளுமை இல்லாத முதல் தலைமுறை அரசியல்வாதிகளை வந்து பார்ப்பனியை வந்து எளிதில் மடக்கிடும்.
ம்.
இங்க வந்து உங்களுக்கு அது மாற்று சிந்தனை பாரம்பரியமா இருக்கிறதுனால வந்து அந்த மக்களை சார்ந்துதான் முடிவெடுக்க முடியும் மொழியே அந்த வாரிசு அரசியல் இருக்கிறவங்க பார்ப்பனியத்துக்கு சொன்னபடி முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது மூணு தலைமுறை ரெண்டு தலைமுறை நா தாண்டி நிக்கிறப்ப ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் தாண்டி நிக்கிறப்ப அதற்கு ஏதோ ஒரு இயல்பான ஆளுமை இருக்குது, மக்களோட நம்பிக்கை இருக்குது. அந்த மக்களோட இயல்பான நம்பிக்கையை தவறி விட்டு விட்டு அவங்க போக மாட்டாங்க.
ம்.
இப்போ உதாரணமா சொல்லணும்னா தமிழ்நாட்டுல பிடிஆர் இருக்காரு. பிடிஆர் வந்து ஸ்டாலினை விட இந்த பாரம்பரியத்துல சீனியர்னு நினைக்கிறேன், மூணு தலைமுறை அவங்க. ஆஹ் நீங்க அவரை விலைக்கே வாங்க முடியாது.
ம். ஆமா, நீதி கட்சியில இருந்து இருக்காங்க அவங்க. ம்.
ஆமா, நீங்க அவங்க விலைக்கே வாங்க முடியாது. நீங்க அதை பார்ப்பனிய சிந்தனைன்னு தெரியும். அவங்க படி அவங்க தாத்தா மூதாதையர்லாம் வந்து எந்த சிந்தனையின் அடிப்படையில வந்தாங்கன்னு தெரியும். அவ்வளவு சீக்கிரம் மாற முடியாது. அது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டிஃபிகல்ட்டி அவரை மாத்துறது முடியலன்னா அவரு, நான் யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கிறது இல்லை, இருந்தாலும் சொல்றேன், அவர் அரசியலே வேண்டான்னு தான் போயிடுவார் ஒழிய திமுக மேல எவ்வளவுதான் அந்த தலைமை மேல வந்து ஒரு மாறுபட்ட கருத்து இருந்தாலும் அரசியலே வேண்டான்னு தான் போவார் ஒழிய பிஜேபியில வந்து சேர மாட்டார். ஏன்னா வந்து அந்த வாரிசுகள் அந்த அவங்களோட பெற்றோர்கள் அது
ம். அது அரசியல் பாரம்பரியம் இருக்குன்னே சொல்லலாம்.
ஆமா, அரசியல் பாரம்பரியம் இருக்குது, அதை நாம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரிதான் இந்த இடத்துல வந்து பிரசாந்த் கிஷோர் ஆஹ் பிரசாந்த் கிஷோர் வந்து அவரு சொல்லியிருக்காரு, ராகுல் காங்கிரஸ் மைனஸ் ராகுல்ங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம்.
அதாவது காங்கிரஸ் பார்த்தா ராகுல் வெளியே போயிடும்.
ம்.
ஸோ சுத்தி சுத்தி இவங்க எங்க வந்து நிக்கிறாங்கன்னா வந்து இந்த வாரிசு அரசியல் இல்லாத, வாரிசுகள் இல்லாத இந்தியா, வாரிசுகள் இல்லாத இந்தியாங்கிறது வந்து இந்தியா மக்களை வந்து அரசியல் காயடிக்கப்படுகிறது. அரசியல் அரசியல் ஆளுமையற்ற காயடிக்கப்படுவதான முதல் படிதான் வந்து இந்த அரசியல் பாரம்பரியத்தை வந்து நம்ம கிட்ட இருந்து நீக்கிறது.
ம்.
ஸோ நம்ம பெருமையாவே சொல்லிக்கலாம், வாரிசு அரசியலுங்கிறது வந்து ஒரு மோசமான விஷயம் கிடையாது, அது பெருமைப்படக்கூடிய விஷயம்.
ம்.
இந்த ஒரு ஐம்பது வருட நீச்சி, எழுபத்தஞ்சு வருட நீச்சி வந்து அது இன்னும் கடத்தப்படுது. இன்னும்.